നിന്ന മണവാട്ടിയുടെ വേഷത്തിൽ കാണുമ്പോ ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എന്റെ കണ്ണിൽ വന്ന് നിക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ നിന്നെ വിട്ടു പറഞ്ഞൊരു ജീവിതം നിന്നെ കൂടാതെ ഒരു ജീവിതം இதை சொல்லித்தான் நான் நினைக்கிறி ஆரம்பிச்சது லைஃப்பில் ஸோ இன்னைக்கு அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜில் பக்கத்தில் உட்கார முடியறது திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசில் வந்துட்டு இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது கேரளாவில் ஒரு ஷூட்டிங் பார்க்குறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவதும் தான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்புறம் இருந்து பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவிர்த்து போய் ஒரு க்ளான்ஸை பார்த்துருக்கேன் எயிட்ஸ் அண்டர்டு அவ்வளோ ஃபேன் அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்டு ப்ளஸ்ட்டு லைஃப் என்னோட ப்ளஸ்ட் மேடையில் இருக்கும் ஆல் த அதர் எல்லாருக்கும் வணக்கம் மோகன் சார் எங்குமே போல மனம் இங்கேயே இருக்கு அவரை போதெல்லாம் சார் கொஞ்சம் கொடுங்க அந்த வெத்தலை பாக்கு நான் கமல் சார்ட்ட கூட சொல்லுவேன் வெத்தல போட்டு ஒருத்தர் பக்கத்துல வரும்போது எவ்வளவு பிளஸ்மெல்லு அதுல என்னதான் கலந்துருக்காரு கமல் சார் கூட சொல்லுவாரு அதுல ஏதோ ஒரு ட்ரிக் இருக்கு அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும் சொல்லுவாரு அப்படி நான் நினைப்பேன் இவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல பல இதில் இருக்குது இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல ஹார்ட் அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என்னென்னா இந்த மேடையில் வந்து உட்கார முடிகிறது அதுவும் கிரைசி மோகன் சாரோட அதை பற்றி ரெண்டு வார்த்தைகள் பேச முடிகிறது கமல் சார் இருக்காரு ஆல் தி அதர் மேஜர் பீப்புள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்களே சாம்பவாங்க அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடிகிறது ஸோ பிளஸ்ட் ஸோ கிரிமோன் சார் சொல்லும்போது போது ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது தென்னாலி பஞ்சதந்திரம் ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி திஸ் இஸ் மை ஹார்ட் இதில் எந்த இதுவும் நானா எதுவும் சேர்க்கலை நடந்த கதை காஷ்மீர்ல இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப் இன்னொரு இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு அப்போ நான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகல அப்போ இன்னொரு வேன் போனதில் நானே ஏறி அடுத்த லொகேஷனுக்கு போயிட்டேன் கன் ராஜேந்தர்னு ஒரு திருப்பாரு கமல் சாருக்கு இதெல்லாம் தெரியும் சினிமாவில் வந்து கன் எல்லாம் சப்ளை பண்ற அப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் கொண்டு அந்த வேன்ல நான் ஏறி போய் இன்னொரு லொகேஷன்ல உட்காந்துருந்தேன் அப்போ அவர் அந்த கன் எல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் வந்தாங்க யார் ஆர் யூ வை ஓ செட்டிங் ஹியர் ஷூட்டிங் ஆக்டர் சொல்லவே முடியும் சரி அவங்க கண் அந்த இடத்துல போகவே கூடாது அந்த மாதிரி ஒரு இடத்துல அதுவும் வந்து டம்மி தமிழ் ஒருத்தர் அந்த மிலிட்டரி இதுல அவர் ஓடி வந்தாரு சார் என்ன அவர் தமிழ்ல வந்து அவர்கிட்ட சொன்னாங்க அவரு ஆக்டர் அதனால ஒண்ணும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன இடத்துல கூட்டிட்டு போய் உட்கார்வாரு ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிட்டு இருந்தேன் அவர் வந்து அந்த பார்டரில் ஒரு மலையோட உச்சி மேலே அவருக்கு அங்கே தான் டியூட்டி அங்கே வந்து சிலப்ப அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும் இருபது மணி நேரம் இருக்கும் ஒரே இடத்துல நிற்கணும் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் அவருக்கு மேலே அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டென்கன் மேலே இருக்கிற அந்த ஹெல்மெட் ஃப்ரண்டில் இருக்கிற அந்த ஃபுல் இரும்பில் பெண்ணு தட் இஸ் அந்த புல்லட் ப்ரூஃப் எல்லாமே மேலே டோட்டல் அதை வச்சுட்டு அந்த குளிரில் அவரு பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நான் போய் கேம்பில் போயிட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தாரு சார் பஞ்சதந்திரம் நிஜமா ஃப்ரம் மை ஹார்ட் அண்ட் டெல்லி இந்த படத்தை பார்த்துட்டு சிரிச்சிட்டு தான் சார் நான் டெய்லி தூங்குவேன் அது சொன்ன போது உங்க நினைச்சு பாருங்க நம்மளுக்காக நிற்கிற காஷ்மீர் பார்டரில் இருக்கிற அவர் நைட்டில் ஒரு நாளைக்கு இருக்கிற என்னோட பதினஞ்சு மணி நேரம் டென்ஷனை நான் அதில் தான் ஃபுல்லாக ரிலீவ் பண்ணி போய் படுத்துன்னு தூங்க தேங்க்யூ சார் சொல்லிட்டு அவர் அப்படியே போயிட்டாரு ஸோ இப்போ கிரேசி மோகன் சார்ட்ட மேலே அதுதான் சொல்கிறேன் எனக்கு சார் தேங்க்யூ அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு கொடுத்ததுக்கு இப்போ வரும்போது நான் ரவிக்குமார் சார் நானும் அதான் சொல்லிட்டு இருந்தோம் பின்னாடி பேப்பரை கூட ஒரு சீனுக்கு ஒன்றும் கிடையாது சார் ஸ்கிரிப்டே இருக்காது கமல் சார் வந்து வண்டியில ஏறி உக்காந்துச்சு ஒரு வேன் நாங்கெல்லாம் ஏறி உக்காந்துச்சு என்ன சீனுங்கிறது பிளாங்க் ஒண்ணுமே இல்லை போற வழங்க ஒவ்வொருத்தரா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லி அந்த முன்னாடி பின்னாடி சீன் சொல்லி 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 நாகேஷ் சார் முன்னாடி உட்காந்து நான் எனக்கு டைலாக் எல்லாம் கிடையாதா நீங்க வந்து சரி சரி அந்த போலீஸ் வந்து முதல்ல ஏ பெருசு ஊது என்ன குடிச்சிருக்கியா இந்த வயசுல குடிக்கல அப்புறம் எந்த குடிக்கிறது சரி அந்த குடிக்கிறது அப்படி அது இம்ப்ரவயஸ் ஆகி இம்ப்ரவைஸ் ஆகி இம்பிரா கடைசியில் டெவிக்குமான சொன்னார் போதும் சார் போதும் சார் இல்லைனா இந்த சீனை வச்சே படம் ஃபுல்லாக போயிடும் அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி சோ ப்ளஸ்டு தான் அப்புறம் கமல் சாரை பற்றி சொல்லுங்கள் நான் சொன்னேன் எயிட் ஸ்டாண்டர்டு அதுக்கப்புறம் முதல் முதல்ல நான் ஸ்ரீ சங்கரா காலேஜ் காலடி நான் காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒனில் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இந்திர காலேஜ் அட் மிமிக்ரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு காட்டுறது கமல் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக நான் மிமிக்ரிங்கிறது பண்ணுறது கமல் சார் வாய்ஸ்ல அன்றைக்கி நான் பண்ணிட்டது அவர் பண்ண ஒரு மலையாளம் ஃபிலிம் மகனோல்சோ அந்த டைமில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆல் த லாங்குவேஜஸ் நான் சொல்கிறேன் அந்த டைமில் கன்னடா தெலுங்கு ஹிந்தி தமிழ் மலையாளம் ஆல் சூப்பர் ஸ்டார் இருந்தால் கமல் சார் தான் எல்லாம் ஆல் த லாங்குவேஜஸ் அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு நான் போகும்போது ஆல் தந்த ஸ்டூடண்ட்ஸ் இருக்கும்போது நான் அடுத்து இமிட்டேட் பண்ணுறது போகிறது கமலஹாசன் சொல்லும் ஒரு கிளாப்ஸ் அதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது அதிலே ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு பாதி கிடச்சிருது சார் கனே Tell us, sir. മണവാട്ടിയുടെ വേഷത്തിൽ കാണുമ്പോ ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എന്റെ കണ്ണിൽ വന്ന് നിൽക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ നിന്നെ വിട്ടു പറഞ്ഞൊരു ജീവിതം ജീവിതം இதை சொல்லி தான் நான் நெருக்கறி ஆரம்பிச்சது லைஃப்பில் ஸோ இன்றைக்கி அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜில் பக்கத்தில் உட்கார முடியறது திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசில் வந்துட்டு இருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பாலாஜி சார் இந்த மாதிரி ஒரு நைஸ் ஈவினிங்க்கு என்னை கூப்பிட்டுருக்கு ஆல் ஆஃப் யூ ஆல் ஆஃப் யூ ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ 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 ஸோ மச்